அனைவருக்கும் வணக்கம். விசித்ராமா ஒரு தரமான சம்பவம் வந்து பண்ணி விட்டாங்க. இப்போ டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் பார்த்தீங்கன்னா ஒரு டஃப்பான ஒரு டாஸ்க்கு. அதாவது கற்களை தூக்கி கொண்டு போய் பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல வந்து போடணும். அது வந்து ரொம்பவே டஃப்பான டாஸ்க்கு. இந்த டாஸ்க்லேயும் பார்த்தீங்கன்னா மூணாவது ரவுண்டு வரையும் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்து சம்பவம் பண்ணி விட்ருக்காங்க. இன்னொரு ஆள் இருக்கார் இல்லையா, அந்த மானங்கட்ட தினேஷ், வாய் மட்டுமே பேசி பெண்கள்கிட்ட மட்டுமே சண்டைக்கு போகிறார்ல அவர் வந்து பார்த்தீங்கன்னா கேவலம் விசித்ராமாட்டையே தோத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் சொல்ல போனால் விசித்ராமா கூட அன்ரிப்ளே அப்படின்னு தான் சொல்லணும். விசித்ராமா கூட விளையாடாமல் அன்ரிப்ளே பண்ணவர் தான் இந்த மானங்கட்ட தினேஷ் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ மெயினாக போடுறோம். அதான் விசித்ராமாவால் பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கல் டாஸ்க் பண்ண முடியாதுன்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய அந்த பூமர் கும்பலாம் சேர்ந்து வந்து பேசியிருந்தாங்களே, அதான் விஷ்ணு, மணி, இந்த தினேஷ்லாம். ஆனால் இதில் என்ன ஒரு புரிதல் நீங்கள் வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னா, இந்த இதில் பார்த்தீங்கன்னா மூணாவது ரவுண்டு வரையும் விசித்ராமா வந்து வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வந்து அதை அடுக்கிறத டக்கு டக்கு டக்குன்னு அடிக்கிட்டாங்க, மூணாவது ஆளாக வந்து அடிக்கிட்டாங்க. அதே மாதிரி ரெண்டாவது ரவுண்ட்லேயே பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு எடுத்து போட்டு போயிட்டாங்க. மூணாவது ரவுண்டில் தான் வந்து கோட்டை விட்றாங்க. அதுவும் மூணாவது ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கரெக்டாக போட்டு ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டு தான் அவங்க வந்து அந்த கேம் வந்து விட்டு வெளியேறினது. ஆனால் அந்த பூமர் தினேஷ் பார்த்தீங்கன்னா அவர் கல் வந்து பாதி கல் இருக்குது, அப்படியே அவர் பார்த்தீங்கன்னா கேம் விட்டு வெளியேட்டார், எலிமினேஷன் வந்து ஆகிட்டார். அதான் விசித்ரா இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராமா இந்த ஃபிசிக்கல் டாஸ்க் வச்சாலும் தன்னோட திறமையை வந்து காமிச்சிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மானங்கட்ட தினேஷ் வந்து வெறும் வாய் தாங்க, ஒரு கேம் விளாடலை, ஒன்றும் விளாடலை. அங்கே போய் உட்காந்துட்டு இந்த பூமர் கும்பலுக்கு சப்போர்ட், இந்த சின்ன பூமர் இருக்கான் பாருங்க மணிக்கும் இந்த விஷ்ணுவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு அவர் கேமே விளாடாமல் ஒரு வெத்து வேட்டு வாய் மட்டுமே வச்சு அந்த வீட்டில் இருக்க ஒரே ஆள் யாருன்னா இந்த விஷ்ணு தான், இந்த தினேஷ் தான். அது விஷ்ணு தான், ரெண்டு பேரும் ஒன்று தான், ரெண்டு பேரும் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி விசித்ராமா பார்த்தீங்கன்னா செம இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு ஒரு சாதனை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அவங்களை போல பெண்களுக்கு இது ஒரு முன் உதாரணம். 50 வயசு ஆயிடுச்சு, நான் இந்த கேம்லாம் விளாட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனால் அப்படி கிடையாது. இந்த கேமில் வந்து இவ்வளோ தூரம் நின்று தனக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான் செய்யணும் செய்யணும் செய்யணும்னு சொல்லி அந்த கற்களை வந்து இப்போ இவங்கெல்லாம் என்னென்னா 5 5 10 10 தூக்கிட்டு போனாங்க. மாயா, பூர்ணிமா, நிக்சனு, விஷ்ணு, மணி இவங்கெல்லாம் 5 5 தூக்கிட்டு போனாங்க அவங்க வயசுக்கு. ஆனால் இவங்க ஸ்ட்ராட்டஜி படி கரெக்டாக விளாண்டா தான் ஒரு ரவுண்டை தாண்ட முடியும். அதே மாதிரி தாண்டி தாண்டி மூணாவது ரவுண்டு போய் ஒரு கல்லில் ஒரே ஒரு நிமிஷத்தில் தான் பார்த்தீங்கன்னா தோத்தாங்க. ஆனால் இந்த கேவலமான தினேஷ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கல் இருக்குது, அதையும் எடுக்க முடியாமல் கேவலமாக வந்து தோற்று போயிட்டார் அப்படிங்கிறதா இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.